ஸோ இவங்களை டார்கெட் பண்ணுறதுனால விஜய்க்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எப்பயுமே அந்த தீவிர ரசிகர்களாக இருக்கிறனால அவங்க காட்டிய அந்த ரெட்டையில சிம்பிளுக்கும் அவங்க காட்டிய அந்த முறை சிம்பிளுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர, இவங்களுக்கு புதுசாக வர விஜய்க்கு யாரோ இப்போ இருக்கிறவங்க தான் ஓட்டு போடுவாங்க தவிர, வேணா அந்த வயசானவங்கள வந்து ஒரு கவர் பண்ணுறதுக்காக வேணா விஜய் சொல்லியிருக்கலாமே தவிர, மற்றபடி இவங்க முட்டாள்கள் அப்படின்னு முட்டாள்கள் அல்லன்னு vijayaprabhakaran பேசியிருக்காரு.
விஜய் அரசியலுக்கு வர்றதுங்கிறது வந்து அவர் பின்னாடி போகிறதுங்கிறது வந்து நான் அவர் சொன்ன மாதிரி தான், அது ஒரு முட்டாள்தனமாக தான் நானும் பார்க்குறேன். திடீர்னு நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் வந்துடுச்சு அப்படின்ட்டு திடீர்னு அரசியலில் குதிக்கிறது இருக்குதுல்ல, அது வந்து சுத்தமாக வந்து இந்த அரசியலுக்கே செட் ஆகாத ஒன்றுங்கிற மாதிரி இருக்குது.
தலைவர்கள் யாரும் தொண்டர்களுக்கு சொல்லணுன்ற இது கிடையாது. அது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய கருத்து. நான் எனக்கு ஒரு கொள்கை பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் அதில் போய் நான் சேரலாம், இல்லை வேற ஒரு கொள்கைக்கும் நான் போய் சேரலாம், வேற ஒரு தலைவர் பின்னாடி நான் போகலாம். அது ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய கருத்து.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்க.
அரசியல் நிகழ்வுகளை கவனிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ வந்து மதுரையில வந்து விஜயோட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, vijayaprabhakaran வந்து விஜய் பின்னாடி போறதுக்கு vijayakanth ரசிகர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல vijayakanth ரசிகர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஏஜ் அபோவ் ஒரு 50, 55 பக்கமாக இருக்கும். அதே மாதிரி விஜய் வந்து எம்ஜிஆரையும் டார்கெட் பண்ணி பேசுறாரு. எம்ஜிஆர்களோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு மேலே தான் எப்பவுமே இருக்கும். ஸோ இவங்களை டார்கெட் பண்ணுறதுனால விஜய்க்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க எப்பயுமே அந்த தீவிர ரசிகர்களாக இருக்கிறனால அவங்க காட்டிய அந்த ரெட்டையில சிம்பிளுக்கும் அவங்க காட்டிய அந்த முறை சிம்பிளுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர, இவங்களுக்கு புதுசாக வர விஜய்க்கு யாரோ இப்போ இருக்கிறவங்க தான் ஓட்டு போடுவாங்க தவிர, வேணா அந்த வயசானவங்கள வந்து ஒரு கவர் பண்ணுறதுக்காக வேணா விஜய் சொல்லியிருக்கலாமே தவிர, மற்றபடி இவங்க முட்டாள்கள் அப்படின்னு முட்டாள்கள் அல்லன்னு vijayaprabhakaran பேசியிருக்காரு. பட் இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் ஒரு பாலிடிக்ஸே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜயா இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு தனி மனிதரோட புகழ் செல்வாக்கால வந்தவங்களே தவிர ஒரு கொள்கை பிடிப்போ ஒரு கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அந்த ஒரு சமுதாயத்தை பற்றி ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இருக்க தேமுதிக வந்து அவங்க காசு பார்க்கறதுக்காக தான் பொலிட்டிக்ஸ்லேயே இருக்காங்கன்னு என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். ஸோ
இல்லை ப்ரோ, இப்போ விஜய்க்கும் அவருக்கும் நிறைய கால நட்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
இப்போ விஜயுமே ரெண்டாவது மாநில மாநாடுல vijayakanth வந்து எங்கள் அண்ணன் மாதிரி, புரட்சி கலைஞருக்கு அப்புறம் நான், எம்ஜிஆர் புரட்சி கலைஞர் அடுத்தது நான் அப்படின்ற மாதிரி ப்ரோடேட் பண்ணுறாங்க.
ம்.
இது தமிழக அரசியலில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா?
அது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது. vijayakanth ரசிகர்கள் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தீவிர ரசிகர்களாக இருந்தவங்க கூட இப்போ நிறையா கட்சிக்கு மாறி போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் எந்த விதத்துலையும் ஒரு ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது. மோடி கூட தான் 2024 எலெக்ஷனில் விஜயகாந்தை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார் திருச்சியில். தேமுதிக எல்லாம் போய் ஓட்டு போட்டாங்களா? சும்மா அவங்கள ரசிகர்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக பேசுவாங்களே தவிர எப்பயுமே ரசிகர்கள் வந்து அவங்க தலைவரோட உண்மையான இதில் தான் ஓட்டு போடுவாங்க.
என்னோட ஜென்ரல் ஒப்பீனியன் என்னன்னா, விஜய் அரசியலுக்கு வர்றதே வந்து அதில் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்னன்னா வந்து அவர் அரசியலையும் கொள்கையும் முன்னிலைப்படுத்துகிறாரா இல்லை தன்னை இண்டிவிஜுவலாக தான் வந்து முன்னிலைப்படுத்திக்கிறாரா அப்படின்னு தோணுது. ஏன்னா 234 தொகுதியும் விஜய் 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 அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது என்னென்ன அப்போ கொள்கை என்ன ஆகிறது, தத்துவார்த்தம் என்ன ஆகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம சினிமா பொறுத்த வரைக்கும் இப்போ விஜயகாந்தாக இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே வந்து நடிகர்களாக இருக்கும் போது தன்னை வந்து முன்னிலைப்படுத்தியே எல்லாமே தீர்வு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து என்னன்னா அந்த சூப்பர் ஈகோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. அதாவது எல்லா பிரச்சனைக்கும் ஒற்றை மனிதன் வந்து தீர்வு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் போய் வந்து அது முடியும். அப்படி இருக்கிறதுனால இப்போ அரசியலுக்கு வரும்போதும் வந்து அதே மாதிரி அவர் நினச்சிக்கிறாரோ, ஐடியாலஜி வந்து முன்னிலைப்படுத்தாமல் தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரோ அப்படின்னு வந்து ஒரு தோணுது. அதனோட வெளிப்பாடு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுக்கு முன்னாடி அந்த சினிமாலேருந்து அரசியல் வந்தவங்க அவங்க கொள்கை எவ்வளோ முன்னிலைப்படுத்தி அதுக்கு வந்து ஹைலைட் பண்ணி எப்படி வந்தாங்கன்னு தெரியும். அவர் vijayakanth வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைனாலுமே அவர் ஓரளவு பார்ஷியலாக மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு. அதே வந்து விஜய் அவரோட கம்பேர் பண்ணுறது அது எப்படி அவர் தெரில எனக்கு, அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை.
இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இப்போ விஜயுமே விஜயகாந்துமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் அதனால தான் அவர் வந்து கூட்டத்தில் வந்து விஜயகாந்தை கோட் பண்ணி பேசினாரு அப்படின்னு vijayaprabhakaran சொல்கிறாரு.
ஓகே ஓகே,
இப்போ சார் நீங்கள் வந்து அவங்களோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் 9ஆம் தேதி அதை பற்றி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி நாங்கள் கூட்டத்தில் வரதான் கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் மக்களோட கூட்டணியில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் கூட்டணி அது வைக்கிறாங்களேங்கிறது அவங்களுடைய அது என்ன சொல்கிறது, அவங்க தான் அது பேசி முடிவு எடுக்கணும். மற்றபடி அந்த கொள்கையும் கட்சியும் அதுக்கு ஒத்துழைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை பற்றி அவங்க தான் தீர்மானிக்கணும்.
அவர் vijayakanth மகன் அவர் சொன்ன கருத்துங்கிறத விட விஜய் அரசியலுக்கு வர்றதுங்கிறது வந்து அவர் பின்னாடி போகிறதுங்கிறது வந்து நான் அவர் சொன்ன மாதிரி தான், அது ஒரு முட்டாள்தனமாக தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து சினிமா பயணத்தில் இருந்துட்டு ஒரு 40 வருஷம் 50 வருஷம் ஆனதுக்கப்புறம் திடீர்னு நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் வந்துடுச்சு அப்படின்ட்டு திடீர்னு அரசியலில் குதிக்கிறது இருக்குதுல்ல, அது வந்து சுத்தமாக வந்து இந்த அரசியலுக்கே செட் ஆகாத ஒன்றுங்கிற மாதிரி இருக்குது. அதாவது எனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் சேர்ந்துட்டா நான் இங்கே வந்து என்ன வேணாலும் பண்ணிட முடியும்னு அவங்க ஒரு மனப்பான்மை இருக்குது. அதுவே வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு கேள்விக்குறியான ஒன்றா தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் பின்னாடி போகிற ரசிகர்கள் கூட்டமும் முக்கால்வாசி என்னென்னா, அந்த கட்சியோட கொள்கை என்ன, அவங்க கோட்பாடு என்ன, அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாமல் தான் முக்கால்வாசி பேர் இருக்காங்க. ஏன் முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களுமே அப்படி தான் இருக்காங்கன்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்படிங்கிற பட்சத்தில் மற்றவங்களும் அவங்க பின்னாடி போய் போகிறதுங்கிறது வந்து அது ஒரு முட்டாள்தனமான செயலாக தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இவர் விஜய் பிரபாகரன் சொன்னதும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து பார்க்க.
விஜய் பின்னாடி போகிறதுக்கு முட்டாள்கள் போக மாட்டாங்க, போகிறவங்க முட்டாள்கள் அப்படின்ற மாதிரி தலைவர்கள் யாரும் தொண்டர்களுக்கு சொல்லணுன்ற இது கிடையாது. அது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய கருத்து. நான் எனக்கு ஒரு கொள்கையை பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் அதில் போய் நான் சேரலாம், இல்லை வேற ஒருடைய கொள்கைக்கும் நான் போய் சேரலாம், வேற ஒரு தலைவர் பின்னாடி நான் போகலாம். அது ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய கருத்து. அது யாரும் அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். விஜயகாந்தோடைய ரசிகர்களை விஜய் கவரணுன்றது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. விஜய் அண்ணன் அப்படின்றது வந்து அவருடைய கொள்கைகளை சப்போஸ் ஒரு அண்ணன்ற முறையில் அவர் வேணால் பின்பற்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிறைய. ஏன்னா அவர் மூலியமாக தான் ஃபஸ்ட்டு சினிமா துறைக்குள்ளே வந்தார் விஜய் அவர்கள். அதனால் அண்ணன் அப்படின்றத ஒரு மேடை பேச்சில் வேணால் பேசியிருக்கலாம், அண்ணனை உயர்த்தி வேணால் பேசியிருக்கலாம்.
டிஎம்கே அப்புறம் ஒரு டாமினன்ட் பவர் இல்லை. மோஸ்ட்லி தமிழ்நாட்டு எல்லாருமே ஃபாலோ பண்ணது வந்து ஆக்டர்ஸை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஆக்டர்ஸ் அந்த எண்ணிக்கையில் வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் விஜய் தான் இருக்காரு. அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணுறது எல்லாமே சினிமாலேருந்து எல்லாருமே வந்தவங்க தான். பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாருமே நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து பார்த்தோன்னா எல்லாருமே சினிமாவை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சிங் இதுவாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சிங் டூலாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் யாருக்கிட்ட இப்போ அதிகமாக இருக்குன்னா விஜய் கிட்ட தான் இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு இது என்னன்னா, சினிமாவிலேருந்து டைரெக்டாக பொலிட்டிக்கில் வரவங்களுக்கு வியூஸ் எப்படி இருக்குங்கிற தெளிவு யாருக்கிட்டுமே கிடையாது. அவருக்கு எந்த மாதிரி வியூஸ் இருக்குன்ட்டு அவரும் அதை வந்து முழுசாக வெளியே வந்து சமமாக எதுவும் பண்ணலை. ஏன்னா மோஸ்ட்லி வந்து இப்போதைக்கு அப்போசிங் பவருங்கிறதே கம்மியாக இருக்கிறதுனால அவரும் லத்தாஜிக்கலாக தான் எல்லா மூவ்ஸையும் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு கிரிப்பான ஒரு ஸ்டாண்டர்டில் எதுவுமே பண்ணலை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட பட்டுன்னு எல்லாருமே ஷிஃப்ட் ஆனாங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்னா, இன்னுமே வந்து சினிமாவை பார்த்து தான் எல்லாருமே இது பண்ணுறாங்க, அது இன்னுமே ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டராக தான் இருக்குங்கிறத பொட்ரே பண்ணுற மாதிரி ஆகிடும். அது
ஒருவேளை அவர் சொல்றது வந்து விஜயகாந்தோட ரசிகர்கள்லாம் அங்க போயிடுவாங்கன்னு பயத்துல பேசுற மாதிரி இருக்கா? அப்படி அதனால பேசுறாரா?
அப்படி சொல்ல முடியாது. பட் ஆனால் அது ரெண்டு ஃபேக்டருமே இன்க்ளூட் ஆகும். ஏன்னா ஒரு பெரிய கட்சியா இப்போதைக்கு தோற்றத்துக்காகவோ இதுக்காகவோ காட்டுறதுன்னு பார்த்தா நெக்ஸ்ட் டிவிக்கே தான் வரும். ஏன்னா தமிழ்நாட்டோட ஒரு நல்ல அப்போசிங்கான ஒரு கட்சிங்கிறது இல்லை. அப்போசிங் கட்சின்னு வெளிப்படையாக சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டாலுமே எல்லாருமே உடஞ்சி போய் இதாக தான் இருக்காங்க. ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு கட்சிகளும் வந்து நிறைய பேர் அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. ஸோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அப்போசிங் இல்லாதுங்கிறதுனால அந்த அப்போசிங் இதுக்கு வந்து ஈஸியான ஒரு டார்கெட்டாக டிவிக்கே இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
அவர் அதான் விரக்தியில பேசியிருப்பாரு, அவரோட நிலைமை அப்படி இருக்கு, அதனால அப்படி பேசியிருக்கலாம். இன்னொன்று அது உண்மையும் கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லாரும் எப்படி சொல்றதுன்னா, எல்லாரும் ஒரு அரசியல் சார்ந்தோ இல்லை ஒரு அமைப்பு சார்ந்தோ இல்லை ஒரு ஐடியாலஜி கீழே இயங்குறவங்க யாரும் கிடையாது. அதிகபட்சம் பார்த்தா வெகுஜனங்கள் பெருசாக பார்த்தா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க வேலையை பார்த்துட்டு அந்த மாதிரி அன்றாடம் அவங்க வேலையை பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ விஜய்ன்ற ஒரு இது நான் அவங்க மத்தியில் ஒரு பெரிய ஃபேமாக இருக்கு. அப்படின்றக்கப்போ அது ஈஸியாக அவங்களை அட்ராக்ட் பண்ண தான் செய்யுது. மேபி அது vijayakanthுக்கும் அதே தான் நடந்திருக்கும். அப்போ வந்து அவர் ஒரு பெரிய ஃபேமாக இருந்திருக்காங்க, அதனால அவர் நம்பி போயிருப்பாரு. ஐடியாலஜியா பார்த்து போனாங்களான்னு கேட்டால் அது தெரியாது, இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போ விஜய் அதே தான், அதனால அவர் போக மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, போயிடுவாங்க.
அதனால விரக்தியில பேசுறாரு அப்படின்னு.
விரக்தி இல்லாம பேசுவாங்க அவங்க, சொல்ல முடியாது. அவர் பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி போற மாதிரி கூட பார்த்துருக்கலாம், அந்த விரக்தியில கூட பேசியிருக்கலாம்.
இப்ப அவரு நீங்க அவர் கூட கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டதுக்கு, நாங்க ஆல்ரெடி மக்கள் கூட்டணியில தான் இருக்கோம், மக்களோட இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அந்த மக்கள் கூட்டணி யாருன்னு சொல்லுங்களேன், தெரியும் உங்களுக்கு.
அப்படின்ற மாதிரி.
அது மக்கள் கூட்டணி கிடையாது, அவ்வளவுதான் சொல்லணும் சிம்பிளா.
ஓகே.
மக்களுக்கு எதிரான கூட்டணி வேணா சொல்லலாம்.
இப்ப அண்ணாமலை இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் விஜயை நோக்கி போகக்கூடாது, அது ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆபத்தான விஷயம்னா அவங்க சார்ந்திருக்க கட்சிக்கு ஆபத்தான விஷயம், அவ்வளவுதான் சிம்பிள். அவங்க ஃபுல்லா பிளான் பண்ணிருக்கிறதுவே அதிமுக வச்சுதான் பிளான் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா அந்த கட்சியை விளங்கிட்டு அந்த இடத்த வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு அந்த இடத்த தான் கைப்பற்றணும்னு நினைச்சு எல்லாம் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அதிமுக வந்து விஜய் நோக்கி நகர்ந்துட்டா அவங்களுக்கு அது ஒரு பெரிய அடியாயிரும்.
ம்.
அதனால அதை அப்படிதான் பேச முடியும், வேற என்ன சொல்ல முடியும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இங்க கையிலே இருக்கு, அதிமுகன்றது ஒண்ணு இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இங்க வேணும் இடம்.
ஓ, அதனால விஜயை பத்தி சொல்றாரு.
எதிர்கட்சி டம்மியா இருந்தாலும் இப்போ எதிர்கட்சி அவங்க தான் ஏடிஎம்கே.
ஓகே.
இப்போ அடுத்து அவங்க பிளான் என்னவா இருக்கும்னா, எதிர்கட்சி அவங்க ஆகணும்னு பார்ப்பாங்க. அதை ஃபுல்லா விழுங்கிட்டு அவங்க செல்வாக்க ஃபுல்லா அவங்க எடுத்துக்கிட்டு கூட வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு முழுங்கிட்டு அந்த இடத்த அவங்க வர பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.